ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நேற்றுக்கான மார்க்கெட்டில் 26,000க்கு மேலே க்ளோஸ் ஆன நிஃப்டி இன்றைக்கி அதுக்கு மேலே போக முடியல. market இன்றைக்கி காலையில் ஓப்பனே வந்து பார்த்திங்க அப்படின்னா 26,000க்கு தான் ஓப்பன் ஆகிருக்கு. பட் ஓப்பன் ஆனாலும் திரும்ப 26,000க்கு மேலே மார்க்கெட்டால் ஸ்டடி பண்ண முடியல. திரும்ப market வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழே டே லோ வந்து 25,845 வரைக்கும் டே லோ வந்திருக்கு. க்ளோசிங் வந்து பார்த்தோம் அப்படின்னா 25,878ல் க்ளோஸ் வச்சுருக்கு. மைனஸ் வந்து ஒரு 176 புள்ளிகள் வந்து சரிவடைஞ்சிருக்கு. இதனுடைய சரிவு வந்து நாளைக்கு எப்படி இருக்கும், கண்டினியூ ஆகுமா? அப்படி கண்டினியூ ஆகும் பொழுது சப்போர்ட் எங்கே எடுத்து மேலே வந்துச்சு அப்படின்னா ரெசிஸ்டன்ஸ்லாம் எங்கே எடுக்கும்? நாளைக்கான வாரத்தின் கடைசி நாளான வெள்ளிக்கிழமை நிஃப்டிக்கான இன்ட்ராடேவுக்கான பை அபோவ் செல் பிலோ இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டி ஸ்பாட்டினுடைய 15 மினிட் சார்ட்டு. இது இன்னைக்கான டே மூமெண்ட். நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் சொன்னது என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த 26,120க்கு மேலே market பிரேக் அவுட் கொடுத்தா தான் நம்ம வந்து பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணணும்னு சொல்லியிருந்தோம். பட் ஆனால் ஓப்பனே வந்து பார்த்திங்க அப்படின்னா 26,000 கிட்ட தான் ஓப்பன் ஆகிருக்கு. பட் ஓப்பன் ஆன மார்க்கெட்டால் மேலே போக முடியாமல் திரும்ப market வந்து கீழே தான் நம்ம சொன்ன எல்லா சப்போர்ட்டையுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா market வந்து ரீச் ஆகிருக்கு. நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னா தெரியும் உங்களுக்கு. இப்போ இந்த க்ளோசிங் லெவலில் இருந்து இன்றைக்கான க்ளோசிங் லெவல் வந்து பார்த்தோம் அப்படின்னா 25,900க்கு கீழே தான் வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. இந்த க்ளோசிங் லெவலில் இருந்து நாளைக்கான நிஃப்டினுடைய சப்போர்ட் என்ன, ரெசிஸ்டன்ஸ் என்ன? நாளைக்கான மார்க்கெட்டில் ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் ஜோன் வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த 25,940 இது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டு. அடுத்தது 25,980 இது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டு. அடுத்த பாயிண்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா 26,020 இது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இது வந்து ரெசிஸ்டன்ஸ் ஜோனு. இப்போ நாளைக்கான மார்க்கெட்டில் சப்போர்ட் ஜோன் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு சப்போர்ட்டே வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த லெவல்ஸ் 25,820 வந்து ஒரு லெவலு. அடுத்தது 25,720 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு லெவல். அதையும் பிரேக் ஆச்சு அப்படின்னா அடுத்த லெவல்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா 25,620 வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு லெவல். இந்த லெவல்ஸ் வரும். இது ஒரு லெவல், இது ஒரு லெவல், இது ஒரு லெவல். இது மூணுமே கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு சப்போர்ட் ஜோனு. இப்போ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் பார்த்துட்டோம். இப்போ நாளைய market பொறுத்த வரைக்குமே இன்ட்ராடேவுக்கான பை அபோவ் செல் பிலோ. இன்றைக்கான market வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த 26,000க்கு மேலே மார்க்கெட்டால் சஸ்டெயின் ஆகி மேலே போக முடியல. market கீழே வந்து market இந்த சப்போர்ட்டையும் உடச்சி திரும்ப 850 ப்ரீவியஸ் லோகிட்டையும் வந்து தான் திரும்ப மேலே க்ளோசிங் வந்து ஒரு 850 ரேஞ்சில் வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. இப்போ நாளைக்கான main points, break out points நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த லெவல்ஸ் வந்து ஒரு மெயின் பாயிண்ட்ஸ். அதாவது 25,940 இந்த லெவலுக்கு மேலே market சஸ்டெயின் ஆச்சுன்னா அடுத்தது 980, 26,020. இது வந்து இதுக்கு மேலே போச்சு அப்படின்னா நல்லாவே பை ஆகிறதுக்கு நல்லா மேலே போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி இல்லை இந்த லெவலுக்கு கீழே market இருக்குது, இந்த லெவலுக்கு மேலே போக முடியல, அப்படியே போனாலும் திரும்ப கீழே வரும்போது இந்த லெவலை உடச்சிட்டு அப்படின்னா திரும்ப market வந்து செல் ஆகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அடுத்தது 820, அதையும் பிரேக் ஆச்சு அப்படின்னா 750, 700 வரைக்கும் வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இப்போ மெயினாக நாளை market பொறுத்த வரைக்குமே நம்ம தெரிஞ்சிக்கக்கூடிய மெயின் பாயிண்ட் வந்து இந்த 25,940 இந்த லெவலுக்கு மேலே market இருந்துச்சு அப்படின்னா நம்ம பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். இந்த லெவலுக்கு கீழே இருக்குது அப்படின்னா நம்ம வந்து செல்லிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். இதுதான் வந்து பார்த்தோம் அப்படின்னா நாளைக்கான நிஃப்டினுடைய intraday லெவல்ஸ். இதுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா ரிமைனிங் வந்து 26,000 பிரேக் பண்ணி 26,100 வரைக்கும் போகும். அப்படி இல்லை அப்படின்னா திரும்ப கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 700 ரேஞ்ச் வரைக்கும் வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இதுதான் நாளைய market பொறுத்த வரைக்குமே இன்ட்ராடேவுக்கான லெவல்ஸ். இந்த லெவல்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து நாளைக்கு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.